நாகை அருகே கல்லூரி விடுதியின் நான்காவது மாடியில் இருந்து பிசியோதெரபி மாணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் பாப்பா கோவிலில் செயல்பட்டு வரும் தனியார் கல்லூரியில் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சபரீஸ்வரன் விடுதியில் தங்கி பிசியோதெரபி படித்து வந்தார். இந்நிலையில் நேற்று கல்லூரி முடிந்து விடுதிக்கு வந்த அவர் திடீரென நான்காவது மாடியில் இருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உயிருக்கு போராடி கொண்டிருந்த சபரீஸ்வரன் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் மாணவரின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்களும் மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்ன மாதிரி இறந்தாங்கிற இதுவரையும் கரெக்டான கரெக்டான தகவலும் தெரியல. போலீஸில் எங்களை ஒன்றும் சொல்ல, ஸ்டேட்மெண்ட் தான் எழுதி வாங்க நிற்கிறாங்க. எழுதி எழுதி வாங்க ஸ்டேட்மெண்ட் தான் வாங்க நிற்கிறாங்க. போலீஸு சொல்கிறாங்க, வாங்கன்னு கூப்பிட்றாங்க. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு தகவல் தெரியாமல், எங்களுக்கு ஒரு இது தெரியாமல் இவ்வளோ எங்களை அணை போடுறாங்க. அதுக்கு என்னத்துக்கு காரணம்? கொரோனா பீரியடில் காலேஜ் போயிட்டு வந்தோம், இப்போ போய் மனநல நோயாளிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்கிறாங்களே, எவ்வளோ எவ்வளோ வேதனையாக இருக்குது.
நாலு வருஷம் படிச்சவங்க எப்படிங்க அப்படி சொல்லுவாங்க? காம்ப்ரமைஸ் பண்றாங்க, அவ்வளவுதான்.
கம்ப்ளைண்ட் தான் வாங்கினாங்க.
காம்ப்ர.